அல்லல் வினையலெல்லாம் மகிழன் மேல் செல்லறிய தும்பிக்கையனை தொழுதால் வினை தீரும் நம்பிக்கை கொண்டு நமக்கோர் விநாயகரே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை.
எனக்கு உங்க ஊருக்கு வந்தா ஒரே ஒரு பிரச்சனைங்க, இந்த வெயில் உப்புசம். நான் வந்து இருந்ததே இல்லைங்க இங்க.
அதான் அதான் அதான்.
எப்பவுமே நைட் ஸ்டே பண்ண மாட்டேன். எப்போ வந்தாலும் எங்கள் ரம்யா வீட்டுக்கு வந்தோம்னா காலையில் வந்தாலும் சரி, மத்தியானம் வந்தாலும் சரி, நைட் பத்து மணி ஆனாலும் சரி, பதினொரு மணி ஆனாலும் சரி ஓடி உங்க ஊருக்கு.
சரி சரி.
கொஞ்சம் எங்கள் ஏரியாவோட ஹீட் அதிகம்.
இல்லை, தமிழ்நாட்டிலே ஈரோடு தான் ஹீட் அதிகம்.
ஈரோடு ரீடிங் இருக்குது.
அங்கே
நூற்றி ஏழு கிட்டத்தட்ட.
நூற்றி ஏழு நூற்றி எட்டு வந்துருச்சு.
ஆமாங்க, அங்கே போயிட்டு போய் அந்த ஃபேன் போட்டு சாலையில் படுத்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஐயோ இருக்கவே முடியாது.
தமிழ்நாட்டிலே மழை இடங்க. நாங்கள் தான் ரீடிங்கில் இருக்கிறோங்க.
அது
காரணம் பில்டிங் தான், விவசாயமே இல்லைல்ல, அதனால பில்டிங் தான் இருக்குது.
ஆமாங்க.
சூடு அதிகம் தான் இருக்குது.
அதுலேயுங்கன்னா அந்த இது அந்த பனங்காடை இருக்கிறாங்க இல்லைங்க, அது கொஞ்சம் அது எல்லாமே கொஞ்சம் நம்பர் ஒன்றுங்க.
ஏதோ கொஞ்சம் அதிகமாக இருந்துட்டு போகிறாங்க, நம்மளை திட்டிட்டு போகிறாங்க. அப்படி பாருங்க, பாரு, எல்லாம் காடை கூட்டமாக இருக்குதுங்க, நிறைய இருக்கும்.
இல்லை, காடையிலேயே இது கொஞ்சம் ஸ்பெஷலுங்க, பனங்காடை.
ஸ்பெஷல் காடையா?
ஒழுகிட்டு இருக்க மாட்டுது, மூடி திறந்துருச்சு.
ம் ஆ மீன்.
இல்லை, அது நீங்கள் சேரியில் மட்டும் ஓப்பன் ஆயிடுச்சு. பரவாயில்ல பரவாயில்ல வைங்க. சைதர் முந்தியூரித்த விநாயகனே எங்கள் மூக்கனாரோட தன் மகனே.
அதையும் போட்டு அதையும் போட்டு தனியை போட்டு தான் நம்ம கூட்டிக்கலாம்.
செய்யர் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
அடி அந்தையர் நல்ல கணபதி நாயகனே எங்கள் நற்கனாரோட தன் மகனே.
செய்யர் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
அடி ஓ புதுசு, ஒரே நிமிஷம், புதுசா ஆடுறவங்களுக்கு தெரியாது தெரியாது. நீங்க ஒரு அவங்க ஒரு ரெண்டு ஸ்டெப் போட வரைக்கும் பாருங்க, பார்த்துட்டு நீங்க அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. பட் ஆனால் உங்களுக்குள்ள உள்ள மட்டும் பேச மட்டும் வேணாம், அதை சொல்றேன் நான்.
சாப்பிட்டு எப்படி
ஆட்டம் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு வாரம் பார்த்துட்டு ஒரு வாரம் ஆயிருங்க எல்லாத்துக்கும் அந்த அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் தெரிஞ்சு உங்களுக்கு வர்றதுக்கு. ஒரு நாள் ரெண்டு நாள் வளர மாதிரி இருந்தால் நாங்கள் ஆட்டம் தூரம் இங்கே வர வேண்டிய சொல்லி கொடுக்குறது. அதனால எல்லாரும் பழகிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஒரு ஒரு ரெண்டு நாள் ஒரு ஒரு வாரம் முன்ன பின்ன ஆகும், அவ்வளோதான். பட்டு நான் அது இப்போ சொல்கிறதா, யாரை சொல்லிக் கொடுக்க வந்தாங்கனாலும் தயவு செஞ்சு லைன் வந்து மட்டும் பேசிடாதீங்க, அதை மட்டும் சொல்லுங்க இப்போ வரைக்கும். அது ஒடும் காஞ்சி
ஒற்று காலை கலை.
செய்த தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யர் தன்னானே நானே நானே நன்னா.
அடி
தன்னம் தானே நானே நானே நன்னா.
அந்தையர் நல்ல கணபதி பிள்ளையாரே என்னவே நெல்லெழுது சரஸ்வதியே.
தன்னானே நானே நானே நன்னா.
ஆமா.
தன்னம் தானே நானே நானே நன்னா.
உந்தையர் கந்தருக்காகவே முன்பிருந்த எந்தன் கட்சி கணபதி முன்னாடைவாய்.
தன்னானே நானே நானே நன்னா.
அடி
தன்னம் தானே நானே நானே நன்னா.
அந்தையர் வேலருக்காகவே முன்பிருந்த எந்தன் விக்னி விநாயக முன்னாடைவாய்.
தன்னானே நானே நானே நன்னா.
அடி
தன்னம் தானே நானே நானே நன்னா.
அந்தையர் அரச மாற தடி வீட்டிருக்கும் எந்தன் அரசடி நாயக முந்தோழுவோம்.
தன்னானே நானே நானே நன்னா.
அடி
தன்னம் தானே நானே நானே நன்னா.
உந்தையர் வேம்பு மர தடி வீட்டிருக்கும் எந்தன் விக்னி விநாயக முன்னாடைவாய்.
தன்னானே நானே நானே நன்னா.
அடி
தன்னம் தானே நானே நானே நன்னா.
அந்தையர் நாவு கொன்னி குளறிடாமல் தாயே நடத்து மம்மா வள்ளி சரித்திரத்தை.
தன்னானே நானே நானே நன்னா.
அப்படி
தானே நானே நானே நன்னா.
அந்தையார் அன்னை சரஸ்வதியானவளே தாயே நடத்து மம்மா வள்ளி சரித்திரத்தை.
தன்னானே நானே நானே நன்னா.
அப்படி
தானே நானே நானே நன்னா.
அந்தையார் ஆடுது வார்குமி என்ன போல தாயே லசியோதம்மாகளில் பொன் சாலங்கை.
தன்னானே நானே நானே நன்னா. தனம் தானே நானே நானே நன்னா.
அந்தையாராவாரம்பு போல மங்கையாரே நீங்கள் ஆளுக்கு ஒரு முழம் தள்ளி நில்லே.
தன்னானே நானே நானே நன்னா.
ஆமா.
தனம் தானே நானே நானே நன்னா.
அந்த ஐயர் உத்தமி வாக்கு பழிக்க வேணும் தாயே ஒற்றுமையாய் குமியாட வேணும்.
அப்படியே. தைய தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
அடி இந்த பத்தினி வாக்கு பழிக்க வேணும் தாயே பாலாரெல்லாம் குமியாட வேணும்.
அப்படியே. தைய தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
ஆமா அந்த ரோதி வச்சாலெங்கோருவே உங்களை ஒரு நாளே நான் மாறவேன்.
அப்படியே. தைய தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
போறக்கூடாது. முந்தையர் பாட வச்சாலெங்கோருவே உங்களை பல நாளை நான் மாறவேன்.
அப்படியே. தைய தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
அரங்க முந்தையர் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அப்படியே. செய்ய தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
நன்றி.
தகதிகதோம் திகிதிகதோம் தாராதையன் தையத்தோம் தை.
லைன் இது லைன் இல்லை,
முன்னாடி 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 கொஞ்சம் முன்னாடி வா.
பழகணும்னா அங்கதான் நிக்கணும், அங்கதான் நிக்கணும்.
டீ கொஞ்சம் முன்னாடி.
நே நானே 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 நன்னா ஓ ரமனே நானே நானே நன்னா.
அப்படியே. செய்யர் தன்னானே நானே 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 நன்னா.
இங்க வந்து மாம்பழம் வந்து செஞ்சா சரி.
ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
அவடே தன்னானே நானே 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 நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னா.
ஏ செய்யர் தன்னானே நானே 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 நன்னா.
அடி
ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
முபடே தெண்டவாணி என்னும் கொண்டாடும் கபடிகள் அண்டமெல்லாம் மாட்டமே என் பாலர்கள் கொண்டு விளையாட்டமே.
ஏ செய்யர் தன்னானே நானே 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 நானே
அடி
ஓ நானே
அந்தையர் பாரத தன்னாட்டில் பாடி சுகம் பேர பாலர்கள் ஆட்டம் வைத்தோம். என் பெரியோர்களே பாடி மகிழ்ந்திடுவோம்.
நானே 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 நானே
ஆமா
நானே நானே
அந்தையர் கூடிய கூட்டத்தில் கும்மியாட்டம் தான் வைத்து குதித்து விளையாடுவோம். என் பெரியோர்களை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
ஏ நானே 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 ஓ நானே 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 நன்னா
அடி ஆந்தையார் ஐயாவாளன் நீ இல்லன்பாயா வந்தவனே ஆறுமுக வேலாவனே இந்நேரம் நீ அருளல் வேணுமையா.
ஏ நானே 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 நானே
ஆமா
ஓ நானே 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 நன்னா
அந்த யாராடு மயிலேறி ஏறியே வந்தென்னையாதாரி பாய்மோருகா இது வேலை எப்படியாதாரி பாய்மோருகா.
ஏ செய்யர் தன்னானே நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
அடி அந்த யாராறு மோகம் படைத்த வேல் முருகா உன் கதையை ஆடுகிறோம் பாடுகிறோம்.
ஏ
இந்நேரமோ நீ அருளல் வேணுமையா.
செய்யர் தன்னானே நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
அடி அந்த மொட்டை அடித்து கை கட்டி கீழ் சுத்தி மோகன ராகம்படி என் பக்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
ஏ செய்யர் தன்னானே நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
ஆமா ஆந்தையர் தங்கி இருக்கின்ற தத்தர்கள் யாவருக்கும் தந்தேனோரு வந்தனம்.
ஏ
பெரியோர்களே தந்தேனோரு வந்தனம்.
செய்யர் தன்னானே நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
ஆமா அந்த நெத்தியிலே திருநீரும் பக்தியிலே கண்ணீரும் நாங்களும் தருவோம் ஐயா.
ஏ
என் முருகையா நாங்களும் தருவோம் ஐயா.
செய்யர் தன்னானே நானே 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 நானே
அடி
நானே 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 நன்னா.
ஆந்தையர் சந்தான பொட்டிட்டு சாதா உன் பக்கத்தில் சாய்ந்திட தோணுதையா, என் முருகையா சாய்ந்திட தோணுதையா.
தன்னானே நானே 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 நன்னா.
ஆமா.
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
ஆந்தையர் குங்கும பொட்டிட்டு குழந்தையா என்னைய கொஞ்சிட தோணுதையா, என் முருகையா கொஞ்சிட தோணுதையா.
தன்னானே நானே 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 நன்னா.
ஆமா.
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
அந்தையர் நாகூரு வீரா வையாரமாய் கம்பீரமாய் என்னாவில் குடியிருப்பாய், என் சரஸ்வதி நற்குரலை எனக்கு அளிப்பாய்.
தன்னானே நானே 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 நன்னா.
ஆமா.
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
ஆந்தையர் வள்ளியம்மன் தன்கதையை வையகத்துள் நான் பாட வாழ்த்தி வீடை கோடு பேர், என் சபையோர்களே வாழ்த்தி வீடை கோடு பேர்.
தன்னானே நானே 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 நன்னா.
அடே
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
அம்மாட சீரான கோயம்புத்தூர் ஸ்ரீரங்கநாதரிடம் பேரான வாழை தோட்டம், எங்க ஐயனே பேர் விளங்கும் வாழை தோட்டம்.
தன்னானே நானே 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 நன்னா.
அடி
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
ஆந்தையர் வாழ தோடத்தையா ஓம் பேரு சொன்னாலும் தேசம் எல்லாம் புகழும், எங்க ஐயனே தேசம் எல்லாம் புகழும்.
தன்னானே நானே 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 நன்னா.
அடே
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
அம்மாட பக்கத்தில் புத்தொன்று வாழ்க்கிழுவ மரம் ஒன்று வாங்காய் வளர்ந்திருக்கு, அதன் மேல் காவி வடர்ந்திருக்கு.
ஏ தன்னானே நானே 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 நன்னா.
ஆமா.
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
அந்த தன்னானே நானே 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 நன்னா, ஓ தன்னானே நானே நானே நன்னா.
ஏ தன்னானே நானே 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 நன்னா.
ஆமா.
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
அந்த
தகதிகதோம் திகிதிகதோம் தாதாதைய தையத்தோம்.
இப்போ ஆ, ஆ.